ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. சத்தியம் டிவியில் காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியில் எழுப்புதலை குறித்து தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். கடந்த நாட்களில் தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற அரண்கள் நிர்மூலமாக்கப்பட வேண்டும். தேசத்தில் உள்ள மேடைகள் அகற்றப்பட வேண்டும். ராஜாக்களெல்லாம் நல்ல ராஜாக்களும் சரி, மோசமாய் இருந்த ராஜாக்களும் தங்கள் ராஜ்யபாரத்திலே மேடைகளை அகற்றாமலே பலியிட்டு வந்த அநேக சம்பவங்களை நாம் பார்த்தோம். சர்வ வல்லமையுள்ள தேவன், தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர். வெளிப்படுத்தின விசேஷத்தை எடுத்து பார்த்தால் நம்முடைய தேவன் சர்வ வல்லமை உள்ளவர் என்று ஆறு ஏழு தடவைக்கு மேலே வருகிறது. சர்வ வல்லமையுள்ள தேவனாய கர்த்தர் ராஜ்யபாரம் பண்ணுகிறார். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு தடவை தான் அது வந்தது. இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் கடைசியில் இந்த உலகத்தின் ராஜ்யங்களெல்லாம் முடிவடைந்து தேவன் தம்முடைய ராஜ்யத்தை கட்டும்போது அவருடைய ஆளுகை எப்படி இருக்கும் என்ற வெளிப்பாடு இந்த வெளிப்படுத்தின விசேஷத்திலே வருகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை வாசிக்கும்போது இப்பொழுது நீ கண்டவை, நீ கேட்டவை, இனி சம்பவிக்கப் போகிறவைகளை பற்றி அழகாக எழுதியிருக்கிறது. பத்மத்தீவிலே யோவான் என்னத்தை கண்டான்? அவன் இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு எப்படி மறுரூபம் அடைந்திருக்கிறார் என்று அவரை கண்டான். ரெண்டாவது, நடந்து கொண்டவைகள், நடந்து கொண்டிருக்கிறவைகள் எவை, அந்த நாட்களிலே இருந்த சபைகள் எப்படிப்பட்டது, சபையின் தூதர்கள் எப்படி இருந்தார்கள், இதை அவன் கண்டான். அதுக்கு பின்பு இனி சம்பவிக்கப் போகிறவைகள் எவை என்பதையும் அழகாக ஆண்டவர் அவனுக்கு காண்பித்திருக்கிறார். கடைசி காலத்தில் எப்படி பாபிலோன் விழுந்து போகும், கடைசி காலத்தில் இருக்கிற ராஜ்யங்களெல்லாம் எப்படி கூடி வந்து இஸ்ரவேலுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணும். அவைகளை எப்படி முறிந்து போகும்? கர்த்தர் எப்படி வரப்போகிறார்? கர்த்தருடைய நாளை சகிப்பவன் யார்? கர்த்தருடைய கோபத்தின் நாளை சகிப்பவன் யார்? உங்க வாழ்க்கையில் இந்த நாட்களில் தேவன் தம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்க வரும்போது சபையானது இந்த நாட்களில் என்ன செய்ய வேண்டும்? பட்டணங்கள் தோறும் பலவிதமான அரண்கள் கட்டப்பட்டு இருக்கிறது. ஒவ்வொரு பட்டணமும் ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது சில பொல்லாத தீய ஆவிகள் ஆளுகை செய்கிறதை காண முடியும். அந்த ஆவிகளை அப்புறப்படுத்தும் போதுதான் ஆண்டவருடைய வல்லமை கிரியை செய்ய ஆரம்பிக்கிறது. சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்கும்போது, நான் என் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது இதோ நாலு கொம்புகளை கண்டேன். அவைகள் என்னவென்று என்னோடு பேசின தூதனை கேட்டேன். அதற்கு அவர், இவைகள் யூதாவையும் இஸ்ரவேலையும் எருசலேமையும் சிதறடித்த கொம்புகள் என்றார். நாலு கொம்புகள் எழும்புகிறதை தீர்க்கதரிசி காண்கிறான். இவைகள் யார்? இவைகள் யார்? எருசலேமையும் யூதாவையும் சிதறடிக்கிற கொம்புகள். கொம்புகள் என்று சொன்னால் உலகத்தில் இருக்கிற ராஜ்யத்தினுடைய வல்லமைகள். தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தை நீங்கள் பார்த்தால், தானியேல் கண்ட தரிசனங்களை கண்டால் அது மிருகங்களுக்கு ஒப்பாக கண்டான். நேபுகாத்நேச்சார் ராஜ்யத்தை பற்றிய தரிசனங்களை கண்டபோது பொன்னும் வெள்ளியும் இரும்பும் வெண்கலமுமாக பார்க்கிறான், களிமண்ணாக பார்க்கிறான். ஆனால் தானியேல் அதை மிருகங்களாக பார்க்கிறான். ஒவ்வொரு மிருகங்களும் வல்லமையுடையதாயிருந்தது. பாபிலோனின் ராஜ்யம், பின்பு மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்தை பார்க்கிறோம், கிரேக்க சாம்ராஜ்யத்தை பார்க்கிறோம், ரோம சாம்ராஜ்யம். இவைகளெல்லாம் கொம்புகள். இவைகளெல்லாம் எழும்பி யூதாவையும் எருசலேமையும் சிதறடிக்கிறது. சபைகளை சிதறடிக்கிற கொம்புகள் எழும்பி இருக்கிறதை பார்க்கிறோம். இந்த நாட்களில் இந்த தீய வல்லமைகளெல்லாம் மாற்றப்பட்டு தேவனுடைய ஊழியர்கள் இந்த நாட்களில் எழும்ப வேண்டும். தேவனுடைய ஊழியங்களுக்கு விரோதமா, தேவனுடைய சத்தியங்களுக்கு விரோதமா எத்தனையோ பேர் போராடுகிறதை பார்க்கிறோம். இந்த நாட்களில் சத்தியத்தை சொல்லுகிற மனிதர்கள் ஆனாலும் சரி, டிவி ஆனாலும் சரி, எது ஆனாலும் சரி, அவைகளை அழிப்பதற்கு இந்த கொம்புகள் எழும்புகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் ஆண்டவர் தொழிலாளர்களையும் எழுப்புகிறார். நான்கு தொழிலாளர்களை எழுப்புகிறதை பார்க்கிறோம். சகரியா தீர்க்கதரிசி ஒரு தொழிலாளி, ஆகாய் தீர்க்கதரிசி ஒரு தொழிலாளி. இவர்களெல்லாம் ஆலயத்தை கட்ட எழுப்பப்பட்டவர்கள். அது மாத்திரமல்ல, செருபாபேல் ஒரு தொழிலாளி. இவர்கள் ஆலயத்தை எழுப்ப ஆண்டவர் அவர்களை அவர்களை எழுப்பிவிட்டார். இப்படி ஆண்டவர் எழுப்புகிற தொழிலாளர்களை கொண்டுதான் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த தொழிலாளர்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன? இந்த கொம்புகள் தங்கள் தலைகளை உயர்த்தாதபடி உலகத்தின் அசுத்தாவிகளை கொண்ட மனிதர்கள் எழும்பாதபடி தொழிலாளர்கள் தொழிலாளர்கள் அதை ஆங்கிலத்திலே அதை பார்க்கும்போது கார்பெண்டர்ஸ் என்று போடப்பட்டிருக்கிறது. ஒரு கார்பெண்டர் ஒரு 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 மரத்தடியை எடுத்தானே ஆனால் அது என்னெல்லாம் செய்வான்? அதை செதுக்குவான், அதை அடிப்பான், அதை ரெண்டாக பிளப்பான், அதற்கு உரிய எல்லாவற்றையும் அதை அதை சிதைத்து விடுவான். சில வேளைகளிலே சில பொருட்களை செய்வதற்கு சுத்தியலை கொண்டு சில நேரத்தில் அடிக்க வேண்டியிருக்கும், ஆணிகள் கடாவப்பட வேண்டியது இருக்கும். இப்படி அவைகளை சரிப்படுத்துவதற்கு அவன் ஒரு கார்பெண்டரை போல ஆயுதங்களோடு சரியாய் அதை சரி செய்வதற்கு வேண்டியத அவசியமான பலனை பிரயோகப்படுத்த வேண்டும். இப்படித்தான் ஆண்டவர் கடைசி காலத்தில் தம்முடைய ஆலயத்தையும் சபையையும் தம்முடைய ராஜ்யத்தையும் கட்டுவதற்கு நல்ல தொழிலாளர்களை ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். இந்த கொம்புகள் சிதறடிக்கப்படுவதற்கு ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த நாட்களில் எழுப்புதல் வர வேண்டுமானால் அருமையானவர்களே, நீங்கள் ஒரு நல்ல தொழிலாளர்களாக வேலை செய்கிறவர்களாக எழும்ப வேண்டும். இயேசு திரளான ஜனங்களை கண்டபோது மனதுருகினார், கண் கலங்கினார். இந்த ஆடுகள், இந்த திரளான ஜனங்களுக்கு மேய்ப்பன் இல்லையே, இந்த திரளான ஜனங்கள் தொய்ந்து போயிருக்கிறார்களே, இந்த திரளான ஜனங்கள் சிதறடிக்கப்பட்டிருக்கிறார்களே. அவர் பிதாவை நோக்கி ஜெபிக்கிறார். பிதாவே, நம்மையும் பார்த்து கேட்கிறார், எப்படியாயினும் ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிற வேலைக்காரர்கள் தேவை. அந்த வேலைக்காரர்களை கர்த்தர் எழுப்ப வேண்டும் என்று ஜெபம் பண்ணுங்கள். தொழிலாளர்கள் எழும்ப வேண்டும், வேலைக்காரர்கள் எழும்ப வேண்டும். சோம்பேறிகள் அல்ல, உண்மையாக ஊழியம் செய்யக்கூடிய நல்ல ஆட்களை ஆண்டவர் எழுப்பிவிட்டால்தான் இந்த நாட்களில் மேன்மையான காரியங்களை செய்ய முடியும். பணத்துக்காகவோ பொருளுக்காகவோ பேருக்காகவோ புகழுக்காகவோ தனக்கு என்ன கிடைக்கும் என்ற நோக்கத்துக்காக வரக்கூடாது. ஆண்டவருக்கு ஊழியம் செய்யும்போது ஆண்டவர் நியாயமானதை செய்வார் என்ற நம்பிக்கையோடு கூட ஆண்டவருடைய சன்னிதானத்தில் இருக்க வேண்டும். அப்படி ஆண்டவரை நம்பி எதிர்பார்த்து ஊழியம் செய்யும்போது கர்த்தர் ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். கர்த்தர் ஆச்சரியமாக நடத்துவார். அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் பதிமூணாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, பாப்போ பட்டணம் வரைக்கும் தீவை கடந்து வந்தபோது பர்யேசு என்னும் பேர் கொண்ட மாயவித்தைக்காரன் கள்ளத்தீர்க்கதரிசிமான ஒரு யூதனை கண்டார்கள். பாப்போ பட்டணம் என்ற இடத்துக்கு அவர்கள் வந்தபோது அந்த பட்டணத்திலே ஒரு மாயவித்தைக்காரன் இருக்கிறான். அந்த மாயவித்தைக்காரன் பர்யேசு செர்க்கி பவுல் என்ற ஒரு அதிபதி இருக்கிறான். அந்த அதிபதி ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கணும்னு விரும்பும்போது இந்த எலிமா என்ற இந்த மாயவித்தைக்காரன் இவன் அவன் தேவனுடைய சுவிசேஷத்தை கேட்கக்கூடாதபடி தடுத்து நிறுத்துகிறான். நிறைய பேர் தேவனுடைய சுவிசேஷத்தை கேட்கணும். ஏன்னா தேவனுடைய சுவிசேஷம் என்பது இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்த அந்த நல்ல செய்தி, அவர் இந்த உலகத்துக்கு வந்து என்ன செய்தார்?
அவர் தன் ஜீவனையே நமக்கு கொடுத்து நம்மை பாவத்திலிருந்து மன்னித்து மீட்டெடுத்து பாவத்தில் விழாதபடி நம்மை வைத்து காத்து கொண்டு நமக்காக பரிந்து பேசி உதவி செய்ய ஒரு உண்மை உள்ள தெய்வம் இந்த உலகத்துக்கு வந்தார். இந்த நல்ல செய்தி. இந்த செய்தியில் என்ன இருக்குது? தேவ வல்லமை இருக்குது, தேவ பலன் அதற்குள்ள இருக்குது. அந்த தேவ பலனை மக்கள் அறியணும், அந்த தெய்வத்தை அறியணும். இந்த தெய்வம் தான் உலகத்தை உண்டாக்கினார். இன்னைக்கு அநேகர் இந்த உலகம் எப்படி உண்டாயிற்று என்று கேட்டால், ஏதோ ஒரு பெரிய இடி சத்தம் கேட்டது, பெரிய இடி, பெரிய ஒன்றுக்கு ஒன்று மோதின சத்தம் கேட்டது, மோதி எல்லாம் சிதறடிக்கப்பட்டது. அதற்கு பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக அது வளர்ந்து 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 இந்த உலகம் உண்டாயிற்று என்று சொல்லுகிறான். ஞானிகள் பைத்தியக்காரர்களாக இருக்கிறார்கள். உன் கையில் ஒரு வாட்ச் கட்டி இருக்கிற, இந்த வாட்ச் எப்படி வந்தது? ஓ, இந்த இதில் கண்ணாடியெல்லாம் இருக்குது, இந்த கண்ணாடியெல்லாம் ஒரு தடவை ஒட்டஞ்சி அப்படியே மோதி நொறுங்கி கீழே விழுந்துச்சு, சிதறப்பட்டதெல்லாம் சேர்த்து ஏதோ வந்தபோது திடீரென்று ஒரு வாட்ச் வந்துட்டுன்னு சொன்னால் நீ நம்புவியா? நீ அதை நம்ப மாட்டா. இந்த வாட்சை உருவாக்குறதுக்கு ஒருத்தன் ஞானமுள்ளவன் இருந்து அவன் அதை செயல்படுத்தி அதை உருவாக்கி அதை இணைச்சி சேர்த்து அதை பண்ணி இருக்கிற ஒரு ஆள் இருக்கிறான், அதை உண்டாக்குன ஒரு ஆள் இருக்கிறான் என்கிறத நீ நம்புறியே. இவ்வளோ பிரம்மாண்டமான இந்த உலகத்தையும் மனித குலத்தையும் படைத்த ஒரு ஞானமுள்ள ஒரு உயர்ந்த மகத்துவமுள்ள மகிமை உள்ள ஒரு தேவன் இருக்கிறார் என்று உன்னால் நம்ப முடியாதோ? காணப்படுகிறவைகள் எல்லாம் இந்த தெய்வத்துவம் எல்லாம் தேவன் ஒருவர் இருக்கிறார் என்பதை நம்பி நீ அவரை விசுவாசித்து அவரை ஸ்தோத்தரித்து அவரை மகிமைப்படுத்தி உன் இருதயத்தில் உணர்வுள்ளவனாக இருக்கணும். இல்லாட்டா மனிதர்கள் தெய்வத்தினுடைய மகத்துவத்தை வீணான பறவைகள், ஊரும் பிராணிகள் இவைகளுக்கு ஒப்பாக மாற்றிவிட்டார்களே. தெய்வத்தின் மகிமை வேற, தெய்வத்தினுடைய அழகு வேற, தெய்வத்தினுடைய வல்லமை வேற. இந்த தெய்வத்தினுடைய வல்லமையை அறிவதற்காகத்தான் ஆண்டவர் நமக்கு அவரை பற்றிய ஒரு அறிவை கொடுத்திருக்கிறார். அந்த அறிவிலே வளர்ந்து அந்த அறிவை பிரசாபப்படுத்தணும். இந்த உலகத்தில் தேவனுடைய வல்லமை அவசியம். ஆனால் மாயவித்தைக்காரன் மாயம் பண்ணி அதிபதிகள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதபடி கள்ள தீர்க்கதரிசியாய் கள்ளப்போதகனாய் அவன் இருந்தான். ஆனால் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் என்ற வல்லமை படைத்த ஒரு ஊழியர் வந்தார்.
அந்த பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, அப்போஸ்தலர் பதிமூணு பத்தை வாசிக்கும்போது, எல்லா கபடமும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே, பிசாசின் மகனே, நீதிக்கெல்லாம் பகைஞனே, கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுவதில் ஓயமாட்டாயோ? இதோ இப்பொழுதே கர்த்தருடைய கை உன்மேல் வந்திருக்கிறது, சில காலம் சூரியனை காணாமல் நீ குருடனாயிருப்பாய் என்றார். உடனே மந்தாரமும் இருளும் அவன் மேல் விழுந்தது. அவன் தடுமாறி கையிலாக கொடுக்கிறவர்களை தேடினான். அப்பொழுது அதிபதி சம்பவித்ததைக் கண்டு கர்த்தருடைய உபதேசத்தை கேட்டு அதிசயப்பட்டு விசுவாசித்தான். சிலர் ஆண்டவரை விசுவாசிக்காதபடி முடியாதபடி சில மாயவித்தக்காரர்கள் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு பட்டணத்தில் அநேக மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு வர முடியாதபடி கண்களெல்லாம் அடைக்கப்பட்டு சில மாயவித்தைக்காரர்கள் இதை தடுத்து நிறுத்துகிறதை பார்க்கிறோம். ஆனால் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலை பற்றி நாம் படிக்கும்போது அவன் தைரியம் கொண்டவனாக, அவன் புறப்பட்டு போகும்போது ஒரு அப்போஸ்தலனாக அவன் புறப்பட்டு போகும்போது அந்த மிஷினரி தரிசனத்தோடு அவன் போகிறான். அவர்கள் எல்லாரும் அந்த ஜெபத்திலிருந்து எழும்பி அப்போஸ்தலர் அவர்களை கைகளை வைத்து அனுப்புகிறார்கள் ஆண்டவர் அழைத்த ஊழியத்துக்கு. ஆண்டவர் அழைத்த ஊழியத்துக்கு உன்னை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கும் போது, அந்த அபிஷேகத்தோடு கூட நீ இருக்கும்போது, எந்த மாயவித்தைக்காரன் எந்த பட்டணத்தில் இருந்தாலும் அந்த பட்டணத்தை ஆண்டவர் மாற்றி அங்கு அநேகம் பேர் ரட்சிக்கப்படுவார் என்ற சத்தியத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். அதுதான் இன்றைக்கு நடக்க வேண்டும். இந்த பட்டணத்தை ஆண்டவர் அநேக ஆத்துமாக்களை ஆண்டவர் தொடுவார் என்கிற சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்வோம். அப்போஸ்தலர் பதினாலு பன்னெண்டை வாசிப்போம். அப்போஸ்தலர் பதினாலு பன்னெண்டு. பர்னபாவை யூபித்தர் என்றும் பவுல் பிரசங்கித்ததை நடத்தினவனானபடியால் அவனை மெர்க்குரி என்றும் சொன்னார்கள். லிக்கோனியா பட்டணத்துக்கு பவுல் வந்தபோது லிஸ்திராவிலே ஒரு மனுஷன் சப்பானியாயிருக்கிறான். அவனை உற்று பார்த்து அவனை தூக்கி விட்டு நடக்க நடக்க சொன்னபோது நடந்துட்டான். அப்போது அங்கே உள்ள மக்களெல்லாம் யூபித்தர் மெர்க்குரி என்னும் அந்த தெய்வங்களை வணங்கி கொண்டிருந்தவங்க, நம்ம மத்தியில் யூபித்தர் வந்துட்டார், மெர்க்குரி வந்துட்டார்னு சொல்லி காளைகளை பலியிடவும் மாலைகளை பூமாலைகளை கொண்டு வந்து அவங்களுக்கு போடவும் முற்பட்டார்கள். அப்பொழுது பவுல் சொன்னார், அப்படி அல்ல, நாங்கள் சாதாரண மனிதர்கள், எங்களுக்கு பலியிட வேண்டாம் என்றால் கேட்கவில்லை. அப்படியானால் அந்த பட்டணம், அந்த வட்டாரத்திலே யூபித்தர் மெர்க்குரி என்கிற ஆவிகள் அங்கே இருக்கிறது. அவைகள் எப்பொழுதும் மக்களை தவறான வழியிலே நடத்தி கொண்டிருந்தது. தவறான போதனைகளை கொடுத்து தவறான காரியங்களை செய்து வந்தவர்களை பார்க்கிறோம். கடைசியில் அடுத்த பக்கம் பார்த்தா அதே நேரத்தில் பவுலுக்கு விரோதமாக எழும்பி வந்த மற்ற மக்கள் கூட்டம் உனக்கு கல்லறிந்து சாகும் வரைக்கும் அடிக்கிற கூட்டமாக இருந்தது. தேவனுடைய ஊழியர்களுக்கு விரோதமாக எழும்புகிற கூட்டங்களை பல ஊர்களில் நம்ம பார்க்குறோம். ஆண்டவர் ஒரு எழுப்புதலை கொண்டு வந்து தம்முடைய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வதற்கு தடைகளை இந்த நாட்களில் ஆண்டவர் மாற்றி போடுவாரேயானால் அதுதான் ஒரு எழுப்புதலை கொண்டு வரும் என்பதை பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிக்கும்போது, நாங்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்துக்கு போகையில் குறி சொல்ல ஏவுகிற ஆவியை கொண்டிருந்த குறி சொல்லுகிறதினால் தன் எஜமான்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்பட்டாள் என்று பார்க்கிறோம். ஜெபம் பண்ண போகிற இடத்துல குறி சொல்லுகிற ஆவியுடைய ஒரு பிசாசு பிடிச்ச ஒரு பெண், அவள் தேவனுடைய ஊழியக்காரர்களை பற்றி நல்லா தான் தீர்க்க தரிசனம் சொல்கிறா. இவர்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஊழியக்காரர்கள், ரட்சிப்பின் வழியை போதிக்கிறவர்கள். இன்றைக்கு அநேகம் பேர் இருந்தால் அந்த குறி சொல்லுகிற ஆவி எங்களை நல்லா இன்ட்ரடியூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லி தலையை கொண்டு அதுக்கு கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர் இந்த குறி சொல்லுகிற ஆவி உடையவங்களாக தான் இருக்கிறாங்க. உன் பிள்ளைக்கு மாப்பிள்ளை எங்கேருந்து வரும்னு சொல்லி குறி சொல்லுவான். உன் பேரை வச்சுக்கிட்டு குறி சொல்லுவான். இன்னும் பல காரியங்களை வசனத்தை வச்சுக்கிட்டே குறி சொல்கிற ஆட்கள் ஏராளம். சத்தியத்தை சத்தியமாக பேசாமல் நீ பெரிய ஐஸ்வர்யவனாக போகிற, உனக்கு ஐஸ்வர்யம் நதி வரப்போகுது. ஆண்டவருடைய ராஜ்யம் வருவதற்கு அவரை நோக்கி பார்க்கறதுக்கு பதிலாக இந்த உலகத்தை பற்றியும் உலகத்தின் ஆவியை பற்றியுமே பேசி கொண்டிருக்கிற மனிதர்களை பார்க்கும்போது வேதனையாக இருக்குது. ஆண்டவர் இந்த நாட்களில் இந்த குறி சொல்லுகிற ஆவியை விரட்டணும். இவங்கெல்லாம் குறி சொல்லி தங்களுக்கு எவ்வளவு ஆதாயம் வரும், தங்களுக்கு வருகிற ஆதாயம் அற்று போயிடக்கூடாது. இந்த குறி சொல்லுகிற பெண்ணை வச்சே சில எஜமான்கள் ஆதாயம் தேடி கொண்டிருந்தார்கள். இந்த குறி சொல்லுகிற ஆவி போன உடனே ஆதாயம் போயிட்டு, ஆதாயம் போன உடனே பவுலையும் சீலாவையும் பிடித்து அடித்து சிறைக்குள்ளே தள்ளினார்கள். ஆனால் தேவ வல்லமை அந்த சிறைச்சாலையின் கதவுகளை திறக்க வல்லமையுடையதாக இருந்தது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆண்டவருடைய வல்லமை உங்களோட கூட இருக்கும். ஆண்டவர் இந்த பட்டணத்துள்ள குறி சொல்லுகிற ஆவியை மாற்றிவிட தேவன் வல்லமையுடையவராயிருப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். அத்தேனே பட்டணத்தில் பவுல் அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கையில் அந்த பட்டணம் விக்கிரகங்களால் நிறைந்திருக்கிறதை கண்டு தன் ஆவியில் மிகுந்த வைராக்கியம் அடைந்தான். ஆவியில் மிகுந்த வைராக்கியம், great zeal that has come to Paul's life because he has seen lot of idol worship. பயங்கரமான ஐடல் worship பார்த்து அவன் வாழ்க்கையில் வைராக்கியம் வந்துட்டு அந்த பட்டணத்தை போய் சுற்றி சுற்றி பார்த்தான். அறியப்படாத தேவன் என்று எழுதியிருந்த வாக்கியத்தை பார்த்தான். அந்த பட்டணத்தார் எல்லாரும் நூதனமான காரியத்தை கேட்கறதுலையும் அதை பற்றி அவங்க ஆராய்ந்து பார்க்கறதுமே தங்கள் நேரத்தை செலவழித்தார்கள். அதனால் இந்த பவுல் என்ன சொல்ல போகிறான், என்ன வினோதமான காரியம், நூதனமான காரியம் சொல்கிறானே, உயிர்த்தெழுதல்னு சொல்கிறானே என்று சொல்லி அந்த பட்டணத்தார் அவனுடைய செய்தியை கேட்டாங்க. அந்த பட்டணம், குறிப்பிட்ட அந்த பட்டணத்தை பார்க்கும்போது அந்த பட்டணத்தில் விக்கிரகத்தின் ஆவி நிறைந்திருந்ததை பார்க்குறோம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஆவிகள், ஒவ்வொரு விதமான காரியங்கள் இருக்கிறது. ஆனால் பவுல் சொல்லியதை சில ஆட்கள் விசுவாசித்தார்கள், சிலர் விசுவாசியாமல் போனார்கள். வாழ்க்கையில் ஆண்டவருடைய கரம் இந்த நாட்களில் இறங்கி வரணும். ஜீவனுள்ள தேவனை மக்கள் அறிவதற்கு தங்களை அர்ப்பணிக்கணும். அதற்காகத்தான் இந்த எழுப்புதல் அப்பந்தான் வரும். எழுப்புதல் நிச்சயம் வரும். எழுப்புதல் வர தாமதித்தாலும் எழுப்புதல் வரும். இயேசு சீக்கிரம் வரப்போகிறார், அது நிச்சயம், அது திட்டம். இந்த இயேசு வர்றதுக்கு முன்னால் பஞ்சம் வரும், கொள்ளை நோய் வரும், பட்டயம், யுத்தங்கள் வரும் என்று நாம் பார்க்கிறோம். இப்படி இதெல்லாம் வரும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மேலே வானத்தில், கீழே பூமியில், நதிகளில், இப்படிப்பட்ட இடங்கள் எல்லாம் அடையாளங்கள் தோன்றும் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. அதனால் ஆண்டவராகிய இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். தங்களுடைய வாழ்க்கையில் நீதி உள்ளவர்களாக இருந்தால் மாத்திரமே வரப்போகிற பயங்கரமான யுத்தங்கள், பஞ்சங்கள், பட்டயங்கள், கொள்ளை நோய்கள் இவைகள் இதெல்லாம் தப்புவிக்க முடியும். ஆண்டவர் நம்மை விடுதலையாக்க சீக்கிரமாக வரப்போகிறார். அப்போஸ்தலர் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம், அப்போஸ்தலர் பத்தொன்பது இருபத்தி நாலு எப்படி என்றால், தேமேத்திரி என்னும் பெயர் கொண்ட ஒரு தட்டான் தியானாளின் கோவிலைப் போல வெள்ளியினால் சிறிய கோயில்களை செய்து தொழிலாளிகளுக்கு மிகுந்த ஆதாயம் வருவித்து கொண்டிருந்தான்.
அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் அந்த இடங்களுக்கு போன போது கைகளினால் கட்டப்பட்ட ஆலயங்களில் தெய்வம் வாசம் பண்ணுகிறதில்லை என்று சொன்னதுனால அநேகர் அந்த வியாபாரம், அந்த அந்த தொழில் செய்கிற அந்த வியாபாரம் அவர்களுக்கு அற்றுப்போனதுனால பெரிய கலகமே அந்த பட்டணத்தில் உண்டாயிற்று. அப்படியானால் எபேசிய தெய்வமே தெய்வம், வானத்திலிருந்து ஒரு சிலை விழுந்தது என்று சொல்லி அவர்கள் நம்பி அதை ஆராதித்து கொண்டிருந்த போது பவுல் போன இடமெல்லாம் ஆண்டவர் பெரிய எழுப்புதலை கொண்டு வந்தார். உன்னதமான பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்தார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் போகிற இடங்களெல்லாம் ஆண்டவருடைய பிரசன்னம், ஆண்டவருடைய வல்லமை, சபைகள் இருக்கிற இடமெல்லாம் ஆண்டவருடைய வல்லமை அந்த பட்டணத்தில் இறங்கணும், கிரியை செய்யணும். தேவன் தம்முடைய வல்லமையை ஊற்ற இன்றைக்கும் நம்முடைய மத்தியில் இருக்கிறார், கைவிட மாட்டார். தேவாதி தேவன் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறார். உங்கள் வாழ்க்கையில் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுவீங்களா? என் பட்டணத்தில், என் ஊரில், என் சபை பக்கத்தில் என்னென்ன அரண்கள் இருக்கிறதோ இந்த அரண்கள் மாற்றி அமைக்கப்பட்டு தேவ வல்லமை, ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும், ஆத்துமாக்கள் மனம் திரும்பணும், ஆத்துமாக்கள் ஞானஸ்நானம் எடுக்கணும், ஆத்துமாக்கள் அபிஷேகம் பெறணும், ஆத்துமாக்கள் தேவ கிருபையை பெறணும், ஆத்துமாக்கள் சுகமடையணும், ஆத்துமாக்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்ளணும், செழிப்பாய் மாறணும், ஆசீர்வதிக்கப்படணும். பட்டணமெல்லாம் ஆசீர்வதிக்கப்படணும். பட்டணத்தின் சாபங்களெல்லாம் மாறணும், ஊர்களின் சாபங்கள் மாறணும், கொள்ளை நோய்கள் நம்முடைய பட்டணங்களை விட்டு வெளியேறணும். ஆண்டவர் எப்படியாயினும் நம்முடைய தேசத்தை ஆசீர்வதிக்கணும், இறங்கணும். தேசத்தின் தலைவர்கள், சபை தலைவர்கள் எல்லாரையும் ஆண்டவர் மாற்றி அமைத்து தேவ கிருபையை இந்த நாட்களில் அனுப்பி ஆசீர்வதிக்கணும். தேவனுடைய ஊழியர்கள் எழும்பணும். இந்த நாட்களில் அவர்களை தொழிலாளர்களாக எழும்பி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நாட்களில் தேவ ஆவியானவர் இறங்கி அற்புதங்களை செய்வீராக. எங்கள் தேசத்தில் ஒரு எழுப்புதல் உண்டாக. ஒவ்வொரு பட்டணத்திலும் ஊர்களிலும் இருக்கிற அரண்கள் மாற்றப்பட்டு தேவ பலத்தை கொண்டு தேவன் ஒருவர் இருக்கிறார், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை கண்டுகொள்ளத்தக்கதாக கண்களை திறந்தருளும். ஞானிகளும் பைத்தியமாக மாறிவிட்டதை பார்க்கிறோம். பைத்தியக்காரர்கள் உம்மை அறிந்து கொள்ள உதவி செய்கிறீர். கர்த்தருடைய கரம் இந்த நாட்களில் இறங்கி ஒரு எழுப்புதலை தர நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். குடும்பங்களிலே இருக்கிற பொல்லாத ஆவிகள், போராட்ட ஆவிகளை மாற்றும், அற்புதங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இந்த வார்த்தைகளை நீங்கள் கேளுங்கள். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.